வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு எடப்பாடி அவர்கள் தீவிர ஆலோசனையில் இருந்திருக்காரு. இந்த சமயத்தில் பாஜகலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ தேர்தலுக்காக நாங்கள் வந்து சில நிதி கொடுக்கலான்னு இருக்கோம், அதை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் தீவிரமாக ஆலோசனை பண்ணியிருக்காரு. நம்ம வந்து ஆல் இந்தியா லெவலில் டூர் தான் போக முடியல, ஆல் தமிழ்நாடு லெவலில் டூர் போவோம், தமிழ்நாடு ஃபுல்லாக டூருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. அதே தேர்தலுடைய நிதியை வச்சு. சரி போகிறதா போகிறோம், நல்லா ஆம்னி பஸ்ஸாக பிடிச்சி போவோம், சரி இதுக்கெல்லாம் பெட்ரோல் செலவு அது இதுன்னு ஆகும், கட்சிக்கு ஏதாவது கணக்கு காட்டணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தீவிரமாக ஆலோசனை பண்ணி, சரி சும்மா போகிற டூருக்கு பெட்ரோல் செலவுக்கு ஈடு கட்டுற விதமாக நம்ம ஒரு எழுச்சி பயணத்தை பேர் வச்சு விட்ருவோம், சும்மா போனால் தானே கேட்பாங்க, என்னங்க தேர்தல் பணிக்காக கொடுத்தா அதை எடுத்து இப்படி செலவு பண்ணிக்கிறேன், அதனால சும்மா இவர் அடிச்சு விட்டார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு நான் வந்து எழுச்சி பயணம் போகிறேன். இந்த எழுச்சி பயணம்னா ரோடெல்லாம் ரொம்ப காலியாக இருக்குது, அவ்வளோ சர்வீஸாக இருக்குது ரோடு, சல்லுன்னு போயிருக்காரு. அப்படியே ஒரு ரோட் ஷோ வந்து அண்ணாமலைக்கே, அதாவது அண்ணாமலை ஒரு வேலை யாத்திரை நடத்துறாரு பார்த்தீங்களா, அதுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு இது போயிருக்காரு இவர், சல்லுன்னு போயிருக்காரு. என்னென்ன இப்படியே போயிட்டே இருக்கீங்க, ஒன்றும் இது காணுமே, கடைக்கோடி தொண்டனுக்காக நடத்துற நீங்க கடை ஓரத்தில் இருக்கிற நிறுத்த கூட ஆள் வரலையேண்ணே அப்படின்னு, சரி வண்டியை பஸ் ஸ்டாண்ட் பக்கமாக விடு, யாராவது பஸ்ஸு கிடைக்காம பத்து பேர் நிற்பாங்க, அவங்கள வச்சு நம்ம வந்து ஒரு எழுச்சி இதை காமிச்சிருவோம் அப்படின்னோடனே இவங்களும் அப்படி போயிருக்காங்க. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டில் பத்து பேர் பஸ்ஸு கிடைக்காம நின்னோடனே, ஐயோ நம்ம தொண்டர்கள்லாம் அலைக்கடலை என்ன திரண்டு வந்துட்டாங்க, எடு கேமராவை புடி ஃபோட்டோவை வீடியோவை எடு அப்படின்னு சொல்லி இவர் பக்கம் ஏதோ பயங்கரமாக கூட்டம் இருக்கிற மாதிரி காமிச்சு அதுலேயே இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காரு. இப்போ கூட்டம் இருந்திருந்தா நீங்கள் எப்படி காமிச்சிருக்கோம், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா? ஜெயலலிதா அம்மையார் வரும்போதெல்லாம் எப்படி பார்த்துருக்கோம், கலைஞர் அவர்கள் வரும்போது பார்த்துருக்கோம், இப்போ ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ நடத்துறாரு, அதுல எவ்வளோ கூட்டம் பார்த்தோம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு ரோட் ஷோல இவர் கொண்டு வந்து நிறுத்தினோடனே கூட்டமே இல்லை, யாரோ மோடிக்கு போட்டோ எடுக்கிற கேமராமேனை வச்சு இவங்க எடுத்திருக்காங்க. அதனால தான் இவர் பக்கம் இருக்க அந்த கூட்டத்தை வச்சு அப்படியே அழுங்காம ஏதோ பயங்கரமா கூட்டம் இருக்க மாதிரி பண்ணியிருக்கு. சரி போனது தான் போனீங்க, வழக்கமா திமுக திட்டுற மாதிரி ஏதாவது திட்டிட்டு வந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம திமுகவுக்கு கோயிலை கண்டா ஆகாது, அறநிலைத்துறை கையில இருக்கிற காசை வச்சுட்டு இவங்க சும்மா இல்லாம இந்த மாதிரி கல்லூரிகள் கட்டுறாங்க, இது வந்து நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கு புரியட்டும், இந்துக்கு எதிராக திமுக இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கதை அடிச்சு விட்டுருக்காரு. இந்த மாதிரி இவர் பேசினார் பார்த்தீங்களா, இதுக்கு இப்போ மிகப்பெரிய கண்டனம் தெரிவிச்சு மாணவர்கள் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதாவது கொளத்தூர்ல இருக்க கபாலீஸ்வரர் கல்லூரி மாணவர்கள்லாம் போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. அது எப்படிப்பா தப்பாகும்? இப்போ உங்களுடைய இதுபடியே வரும் தர்மம் நியாயம் அப்படின்னு பேசுறீங்க பார்த்தீங்களா. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, பத்து பேருக்கு சாப்பாடு போடுறதை விட ஒருத்தருக்கு கல்வி கொடுக்கறது மிகப்பெரிய தர்மம் அப்படின்னு தான் நீங்க சொல்ற அந்த தர்மம் நியாயமே சொல்லுது. அப்படி இருக்கும்போது ஒரு கல்லூரியில எத்தனை பேர் படிப்பாங்க, எத்தனை பேருக்கு ஒரு கல்வி அறிவு கிடைக்குது, அதனால் எத்தனை பேரோட வாழ்க்கை முன்னேறுது, இதை ஏன் எடப்பாடி அவர்கள் பண்றாரு? பாஜக பேசுதான் அது வேற, ஏன்னா அவங்களோட நோக்கமே வேற. அவங்களுக்கு என்னன்னா அறநிலைத்துறைன்னு ஒண்ணு இல்லைன்னா இவங்க இஷ்டத்துக்கு இந்த கோயில்ல வர வருமானத்தெல்லாம் எடுத்து இவங்களே செலவு, அதாவது உள்ள யார் இருக்கா, கோயிலுக்குள்ள யார் இருக்கா, அறநிலைத்துறை இல்லைன்னா கோயிலுக்குள்ள யார் இருப்பா, அப்ப யாருக்கு இந்த வருமானம் எல்லாம் போகும், காலகாலமா யார் அதை அனுபவிச்சுட்டு வந்தாங்க அப்படின்ற வரலாறை தோண்டி எடுத்தாலே பாஜக ஏன் அறநிலைத்துறை வேணாம் அப்படின்னு யோசிக்குதுன்றது தெரியும். ஆனா இவர் இப்படி பேசின உடனே எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஓ, இவர் முழுசா பிரச்சாரத்துல அப்படியே பாஜகவாவே பேச ஆரம்பிச்சிட்டாரு, முழுக்க முழுக்க பாஜகவாவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கூட்டத்துல சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யற ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே அங்க இருக்க தொண்டர்கள்லாம் தீவிரமா தேடி இருக்காங்க. என்னடா நம்மளுக்கு தெரியாம புதுசா இவர் ஏதாவது கட்சி கூட நல்ல கட்சி கூட கூட்டணி வச்சிட்டாரா, அப்படி எதுவும் தகவல் நம்மளுக்கு வரலையே, இவர் பாஜக கூட தானே கூட்டணி வச்சிருக்காரு, அப்ப மக்களுக்கு நல்லது செய்யற கட்சின்னு எந்த கட்சி இருக்கு, பாஜக அதிமுக தவிர்த்து வேற ஏதாவது கொடி பறக்குதான்னு தேடி தேடி பார்த்திருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லையே. அப்புறம் சொல்லிடுறாரு, பாஜகவை தான் நானும் சொல்றேன், நீங்க எங்கே தேடாதீங்க அப்படின்னு. அவங்க கட்சி தொண்டர்களுக்கே நம்பிக்கை இல்லை, ஓ நம்ம கட்சி தான் அவர் சொல்றாரா அப்படின்னு பாஜக கட்சி தொண்டர்களுக்கே அவங்க நம்பிக்கை இல்லை. அவங்க தேடி தேடி பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான காமெடிகள்லாம் பண்ணியிருக்காரு. இப்படி இவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோயில் அறநிலைத்துறையோடைய காசை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க திமுக அப்படின்னு சொல்றாங்களே, அதனால இவங்க என்ன சொல்றாங்க, எடப்பாடி அவருக்கு இந்த கஜினி படத்துல மெமரி லாஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடப்பாடி அவர்களுக்கு மெமரி லாஸ் வந்திருக்கு அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா அவரே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அதாவது மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியுடன் திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரி நிர்வாக கட்டிடம் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. நாள் எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. யாரு பில்டிங்கை திறந்து வச்சிருக்காங்க? எடப்பாடி அவர்கள் தான். அதுவும் அம்மாவோட ஆசையோடு திறந்து வச்சிருக்காங்க. அப்படி நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது அறநிலைத்துறை காசை எடுத்து காலேஜ் பில்டிங்கை கட்டும் போது உங்களுக்கு எங்க போச்சு? அப்பெல்லாம் அது தெரியலையா அறநிலைத்துறை காசை எடுத்து நம்ம பில்டிங் கட்டுறோம் அப்படின்னு? ரெண்டாவது, இது வந்து ஏதோ சட்டத்துக்கு புறம்பா நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அறநிலைத்துறைக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு பாத்தீங்களா, அறுபத்தி ஆறு செக்ஷன் அறுபத்தி ஆறு, அதுபடி அந்த நிதியை எடுத்து அறநிலைத்துறையோட நிதியை எடுத்து நம்ம வந்து வளர்ச்சி பணிக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சட்டமே இருக்கு. அதைப்படிதான் இவங்க திமுக அரசும் அதை எடுத்து அவங்க செஞ்சிருக்காங்க. இது முத முத செஞ்ச வேலையா? அதாவது திமுக அரசு தான் முத முத இந்த மாதிரி ஒரு கல்லூரி வந்து அறநிலைத்துறை பணத்துல இருந்து எடுத்து செஞ்சிருக்காங்களான்னு கேட்டா அதான் இல்லை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அருள்மிகு பழனி ஆண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி, பழனி, திண்டுக்கல் மாவட்டம். எடப்பாடி அவர்கள் அந்த ஒரே ஒரு பில்டிங்கை கட்டிட்டு திறப்பு விழா இது பண்ணார் பார்த்தீங்களா, அந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே அறநிலைத்துறையோட வருமானத்துல இருந்து எடுத்து கட்டியிருக்காங்க. இதே மாதிரி ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி குற்றாலம் திருநெல்வேலி மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இதே மாதிரி ஸ்ரீ தேவிகுமாரி மகளிர் கல்லூரி குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல. பூம்புகார் கல்லூரி மேலையூர் நாகப்பட்டினம் மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல. இந்த மாதிரி அறநிலைத்துறை சார்பாக தொடங்கப்பட்ட எல்லா கல்லூரியுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலே இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி அறநிலைத்துறையோட வருமானத்தை எடுத்து பள்ளி தொடங்கலாம் அப்படின்ற சட்டத்தை எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ், அதாவது பக்தவச்சலம் இருந்தார் பார்த்தீங்களா முதலமைச்சரா, அப்போ வந்து இந்த சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. இந்த மாதிரி அறநிலைத்துறையோட நிதியை எடுத்து நம்ம வந்து கல்லூரி கட்டலாம். இந்த கமிட்டிக்கு வந்து தலைவராக யார் இருந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வித்தந்தை காமராசர் அவர்கள் தான் தலைவராகவே இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பக்தவச்சலம் அவர்களுக்கு அப்புறமா தமிழ்நாட்டுக்கு முதல்வராக வந்த அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஏன் எடப்பாடி அவர்களுடைய ஜெயலலிதா அம்மையாரும் இருக்கட்டும், இவங்க எல்லாமே அதே பாணியை தான் தொடர்ந்து வந்து செஞ்சிருக்காங்க. என்னன்னா அறநிலைத்துறையில வரக்கூடிய வருமானத்தை எடுத்து கல்லூரிகளை கட்டுற வேலையை செஞ்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு அடிமை அடிமைன்னு நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அட்லீஸ்ட் பேசுறீங்களே, நீங்க ஒரு திராவிட கட்சி, உங்களோட திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு அவங்க தான் படையெடுத்துட்டு நிக்கிறாங்க. நீங்க என்ன பேசியிருக்கணும் அங்க? உண்மையிலே நீங்க ஒரு திராவிட கட்சியா இருந்தா, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு பேர் வச்சிருக்கீங்களா, அப்படியா இருந்தா நீங்க சித்தாந்த ரீதியா கொள்கை ரீதியா நீங்க திமுக எதிர்த்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க ஏன் வந்து கோயில் வந்து அறநிலைத்துறையில இருக்க காசை வச்சு கல்லூரி கட்டுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டாவது, அவங்களுக்கெல்லாம், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சராக இருக்கட்டும், இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் நாட்டில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், மக்களை மாணவர்களை படிக்க வைக்கணும், முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும், நாடு வளர்ச்சி அடையணும் அப்படின்ற நோக்கத்தை இதெல்லாம் பண்றாங்க. அவருக்கு என்னன்னா இப்போ தேர்தல் நேரம் செலவு பண்ணணும், ஏதாவது பேசி ஆகணும், இல்லைன்னா நம்மளை பர்ஃபார்ம் பண்ண விட மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பர்ஃபார்ம் பண்ணலாம், உங்களால் தான் தப்பி போயிருச்சு அப்படின்னு அமித்ஷாஜி வந்து பேச பேச பேசுவாருன்னு பேசுறாரு. இப்ப இதுக்கு அடுத்தபடி அவர் என்ன சொல்றாரு, கோயில்கள் இருக்கிறதே திமுகவுடைய கண்களுக்கு பொறுக்கல, ஏதோ திமுக வந்து பயங்கரமான கோயிலுக்கு எதிரான கட்சி மாதிரி, கோயில் இருக்கிறதே திமுகவுக்கு பிடிக்காத க மாதிரி இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனா எடப்பாடி அவர்கள் இப்படி சொன்ன உடனே ஒருவேளை உண்மையா இருக்குமோ, கோயிலை கண்டா திமுக கட்சிக்கு ஆகலையோ, இந்த இத்தனை வருஷம் ஆட்சி நடத்துனாங்க இல்லையா, அப்ப எதுவுமே செய்யலையோ அப்படின்னு நினைச்சு நம்ம போய் தேடினா ஒன்றும் இல்லை. இந்த நாலு வருஷம் அறநிலைத்துறை என்னென்னலாம் செஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க போய் கூகுளில் டைப் பண்ணாலே அது பாட்டு லிஸ்டா வருது, நம்மளால எழுத கூட முடியல, அந்த அளவுக்கு அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அதுல வந்து சிம்பிளா நான் சொல்றேன் பாருங்க. அதாவது இந்த அறநிலைத்துறை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது கோடி செலவு பண்ணி பத்தொன்பது கோயில்களுக்கு வந்து திருப்பணி செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு கோயில்களுக்கு வந்து இவங்க வந்து இது வரைக்கும் குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. பதிமூணு கோயில்கள்ல நாள் முழுக்க அன்னதானம் போடுறாங்க. அதாவது ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தோரு கோடி மதிப்புடைய திருக்கோயில் நிலங்கள் மீட்டெடுப்பு. இங்கதான் நீங்க வந்து கவனிக்கணும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அறநிலைத்துறை வந்து மிகப்பெரிய அளவுல கோயிலுக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலங்களை வந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அதாவது இந்த அறநிலைத்துறை எவ்வளோ சொத்துக்கள், அதாவது இந்த தனியார் ஆக்கிரமிப்புல இருக்கிற கோயில் சொத்துக்கள் அந்த காலத்துல எல்லாம் கொடுத்துட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி எங்க சொத்தை வந்து கோயிலுக்கு எழுதி வைக்கிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வரவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு பண்ணி அதை வந்து அவங்களோட சொத்தாவே ஆண்டுட்டு வருவாங்க. ஸோ இப்படி அறநிலைத்துறை கீழே இவங்க கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஏக்கர் நிலம் வந்து மீட்டு பண்ணி, ஒரு ஏக்கர்ல ரெண்டு ஏக்கர்ல ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஏக்கர் நிலத்தை வந்து மீட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓரு இடங்கள், இந்த இடங்கள் எல்லாத்தையுமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அளந்து நம்ம எல்லாம் கம்பி வேலி போட்டு போல அந்த மாதிரி இவங்க வந்து எல்லை கற்கள் போட்டு இதெல்லாம் அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடம் அப்படின்னு ப்ராப்பரா அளந்து எல்லை கற்கள் நட்டு இப்ப இது மூலியமா இவங்க வந்து வருமானமும் ஈட்டியிருக்காங்க. எவ்வளவு வருமானம் ஈட்டியிருக்காங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் வந்து வருமானம் இந்த கோயில் சொத்து மூலியமா ஈட்டியிருக்காங்க. ஸோ இப்படி கும்பாபிஷேகமே கிட்டத்தட்ட இருபதுல இருந்து நூறு ஆண்டு வரைக்கும் குடமுழுக்கு கும்பாபிஷேகமே செய்யாத நூத்தி பத்தொன்பது கோயில்களுக்கு இவங்க வந்து குடமுழுக்கு செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த நூத்தி பத்தொன்பது கோயிலும் இருபதுல இருந்து நூறு வருஷமா வந்து கும்பாபிஷேகமே செய்யாம இருந்திருக்காங்க. இதோட சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோயில் வந்து இவங்க இது வரைக்கும் குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. இதுக்காக அவங்க செஞ்ச செலவு மட்டும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி செலவு பண்ணி இத்தனை கோயிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எழுநூத்தி அறுபத்தி நாலு கோயில்கள்ல மூணு வேளையை வந்து அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக அவங்க செலவு பண்ற தொகை மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா மூன்று புள்ளி ஐந்து கோடி. இதே மாதிரி இந்த பழைய காலத்து கோயில், அதாவது சிற்ப வேலைகள் நிறைய இருக்க கோயில்லாம் இருக்கும், அதாவது ரொம்ப பாரம்பரியமான கோயிலா இருக்கும். ரொம்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க இந்த தஞ்சை பெரிய கோயில்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி சிற்பத்துக்கு பேர் போன கோயில்கள், மரபு வழி கோயில்கள்லாம் இருக்கும். இந்த கோயில்களை அந்த பழைய இது மாறாம பராமரிக்கிறதுக்காக இவங்க வந்து யுனெஸ்கோ விருது வந்து வாங்கியிருக்காங்க, தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து கோயில்களை வந்து பராமரிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம லிஸ்டே ஒன்று இருக்கு. இப்ப இந்த அறுபது வயசு மேற்பட்டவங்களாம் ஆன்மீகம் பயணம் போறாங்க பாத்தீங்களா, அதுக்கும் தமிழ்நாடு அரசாக உதவி பணம் கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம முத்தமிழ் முருகன் மாநாடு, அனைத்து சாதியினர் அர்ச்சகர், ஒரு காலை பூஜை திட்டம், கிராமப்புற கோயில்களுக்கு வந்து பராமரிப்பு திட்டம், தமிழில் வழிபாடு, வள்ளலார் முப்பெரு விழா, திருவள்ளுவருக்கு கல்கோயில், ஔவையாருக்கு மணிமண்டபம், நாள் முழுவதும் பிரசாதம், கோவில்களில் மருத்துவ மையம் அப்படின்னு இவ்வளோ தூரம் இந்த அரசு வந்து செஞ்சிருக்கு. ஆனா இவர் கண்ணை மூடிட்டு இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல திமுகவுக்கு வந்து கோயிலை கண்டாலே ஆகாது. நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். இப்ப திருச்செந்தூர் கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இப்போ இந்த முருகர் மாநாடு போட்டாங்க பாத்தீங்களா, திருப்பரங்குன்றத்துல ஏதோ ஒரு அரசியல் லாபத்துக்காக கலவரம் பண்ணணுன்றக்காக அவங்க பண்ணாங்க பாத்தீங்களா. இதுல முருகரை பத்தி எதுவுமே அவங்க பேசல, மும்மொழியை பத்தி பேசுறாங்க, அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றத்தை பத்தி பேசுறாங்க. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம முருகருக்கு என்னென்னலாம் சம்பந்தம் இல்லையோ அதை பத்தி எல்லாம் பேசி ஒரு முருகர் மாநாடு பண்ணாங்க. ஆனா இவங்க திமுக வந்து அறநிலைத்துறை சார்பா முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு அரசியல் தலைவர் வந்து அரசியல் பேசினாரா அப்படின்ற ஒரு வீடியோ ப்ரூஃப் வந்து அவங்க கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம். கொடுக்க முடியாது. ஏன் இப்ப திருச்செந்தூர்ல சமீபமா வந்து இந்த கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நீங்க தான் பெரிய முருகரை காப்பாத்துற ஆளாச்சே, ஏன் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு நீங்க போய் பக்தரோட பக்தரா நிக்கல? ஏன் ஒரு விஐபி இதுல கூட போய் நின்று இருந்திருக்கலாமே, ஏன் போகல? ஏன்னா இவங்களுக்கு அரசியல் செய்யறதுக்காக மட்டும்தான் முருகர் வேணும், மற்றபடி பக்தி எல்லாம் கிடையாது. அது போலி பக்தி. இவங்க வந்து திமுகவுடைய கொள்கை வேணா கடவுள் மறுப்பா இருக்கலாம், ஆனா ஒருபோதும் அவங்க வந்து கடவுளுக்கு எதிரானவர்கள் இல்லை. இப்ப நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அதாவது இவங்க இந்த கிறிஸ்டின் ஸ்கூல்ஸ்லாம் நிறைய இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதாவது கிறிஸ்டின் மிஷினரிஸ் வச்சு நிறைய ஸ்கூல்கள் நடத்துவாங்க. கஷ்டப்படுற கிறிஸ்துவ மாணவர்களா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அவங்க முன்னுரிமை கொடுத்து இந்த மாதிரி ஒரு சீட்டு கொடுத்து படிக்க வைப்பாங்க. நிறைய ட்ரஸ்ட் மூலியமா அவங்களுக்கு வந்து மேல் படிப்புக்கு உதவி பண்ணுவாங்க. இதே மாதிரி இஸ்லாமிய சமூகத்திலயும் அந்த மாதிரி நிறைய காலேஜஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஏன் நான் கேட்கிறேன், இந்துக்களுக்கு சார்பா நீங்க தான் இந்துவை காப்பாத்துறதுக்காக வந்த கட்சி, அவங்க கூட கூட்டணி வச்சிருக்கேன்றீங்களே, இந்துக்களுக்கு சார்பா இந்த மாதிரி இந்து மாணவர்கள் போய் படிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கூல் இருக்கா? இப்ப இந்த மாதிரி கட்டினா அப்ப அவங்க அங்க போய் உட்காந்து படிக்க படிக்கிறதுக்கான வாய்ப்பு தானே. ஏன் எடப்பாடி அவர்கள் அதை தடுக்கிறாரு? அப்ப இது இவர் வந்து ஏதோ ஒண்ணு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அதாவது பாஜகக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஐடில இருந்து, அதாவது இந்த IT wing இருக்கு பாத்தீங்களா, அந்த இதுல இருந்து நாலு வாட்ஸ்அப் மெசேஜ் அப்புறம் ரெண்டு மூணு இது ஸ்கிரிப்டை போட்டு எழுதி கொடுப்பாங்க. இவங்களும் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லாம அதை பேசிட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க கூட கூட்டணி வச்சதுனால எடப்பாடி அவர்களும் என்ன பண்றாருன்னா, அவங்க எழுதி கொடுத்த அதே ஸ்கிரிப்டை படிச்சு பார்த்து அதுல என்ன எழுத்து பிழை இருக்கு அதெல்லாம் ஒன்றும் பார்க்காம கிடைச்சி ஒரு பத்து பேரை பிடிச்சி வச்சு அவங்ககிட்டயே ஒரு பத்து கொடியை, அதுலயும் அந்த கொடியை பார்க்கணுமே நீங்க, அதுல அதிமுக கொடியே காணும், ஃபுல்லா பாஜக கொடியா தான் இருக்கு. இது அதிமுக உடைய கட்சிக்கான சுற்றுப்பயணமா இல்ல பாஜக கூட சுற்றுப்பயணமா ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு பாஜகவோட கொடிகள் தான் இருக்கு. இருந்த பத்து பேர் கையிலேயே ஆறு பேர்கிட்ட பாஜக கொடியும் நாலு பேர் கையில வந்து அதிமுக கொடியும் கொடுத்து விட்டுருக்காங்க. இப்ப அமித்ஷா அவர்களுக்கு என்னன்னா, அடடா பயங்கரமான ட்ரெண்டிங்கா இருக்காங்களே, என்னதான் திட்டு வாங்கினாலும் நாலு பேர் போராட்டம் பண்ணாலும் பேசப்படுறாரு எடப்பாடி, நம்மளும் போய் அந்த ஜோதியில ஐக்கியமாயிக்கலாம், தானா தனியா பேர் வாங்கிடக்கூடாது அப்படின்னு விரைவில் இந்த சுற்றுப்பயணத்துல இவர் போய் அமித்ஷா அவர்கள் வந்து ஜாயின் பண்ண போறாரு. இப்போ எடப்பாடி அவர்களுக்கு வந்து என்னன்னா, அடடா ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாரோ, நம்ம ஜாலியா இப்படி சொந்தக்காரங்களால இந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் அப்படின்னு சுத்தி பார்க்கறதுக்காக ஒரு வண்டி எடுத்துட்டு கிளம்புனா உண்மையிலேயே அதை சுற்றுப்பயணம் நினைச்சிட்டு இவரும் வந்து கூட சேர்ந்துக்கிறாரு. ஒருவேளை கணக்கெடுக்கு பார்ப்பாரு இல்லையா, அமித்ஷா வந்து அப்படி இருப்பாரா, பத்து ரூபா கொடுத்தா அது கணக்கு பார்க்கணும் இல்லையா, அது மாதிரி கணக்கு பார்க்கறதுக்காக அவர் வந்துட்டு இருக்காரு. ஸோ எடப்பாடி அவர்கள் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரி என்னென்ன பிதட்டல்கள் பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.